எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதுதான் முகப்பு. அதாவது மொத்தம் 4 ஏக்கரு. இந்த பில்டிங்லேருந்து இந்த கல் வரையும் இருக்குது. 4 ஏக்கருமே வந்து கல் ஊண்டிருக்காங்க ஃபுல்லாக. இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னா, திருப்புவனம் பக்கத்தில், திருப்புவனத்துலேருந்து மதுரை ரோட்டில் பைபாஸ் மேலேயே அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த HP petrol bunk இருக்குது பாருங்கள், சுலைமான்ற ஊருக்கிட்ட தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இடம் நல்லா அருமையாக இருக்குது. மொத்தம் வந்து இது 4 ஏக்கரு. 4 ஏக்கரு ஃபுல்லாகவே கல் ஊண்டியிருக்காங்க. கல் மட்டும் ஊண்டியிருக்காங்க, வேலி எதுவும் இது பண்ணலை. பாருங்கள், அருமையான இடங்க. நல்லா ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கு. இந்த ரோடே பயங்கர ரஷ்ஷாக இருக்குது. நல்லா பிளாட்டு உடைக்கிறதுக்கு அருமையான இடம். ஃபுல்லாக ஆப்போசிட்டில் ஃபுல்லாக வீடு, பக்கத்தில் இடத்து பக்கத்துலேயே கடைகள்லாம் இருக்குது. பாருங்க. மதுரை டு ராமேஸ்வரம் அந்த பைபாஸ் ரோடு வந்து பயங்கர ரஷ்ஷாக இருக்குது. இடமும் நல்லா அருமையான இடம். பாருங்கள், ஃபுல்லாக கிளியராக இருக்குது. 4 ஏக்கரு. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. டேரெக்டாக ஓனர் தான் காமிக்கிறாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே பக்காவாக வச்சுருக்காங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து 2.5 லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு செண்டு 2.5 லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.